வணக்கம் மக்களே, welcome to Namma Tiruchendur. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்று புதன்கிழமை நம்ம திருச்செந்தூர் முருகன் கோவிலில் இன்னைக்கு நம்ம வீடியோ எடுத்த நேரம் காலை 6:15லேருந்து 7 மணிக்குள்ள எடுத்தோம். நம்ம வீடியோ எடுக்கும்போது பொது தரிசன வரிசையில் பக்தர்கள் கூட்டம் ரொம்ப அதிகமாக தான் இருந்தாங்க. மூத்த குடிமக்கள் தரிசன வரிசை 7 மணிக்கு தான் ஓப்பன் பண்ணுவாங்க. நம்ம அதுக்கு முன்னாடியே வீடியோ எடுத்ததுனால தரிசன வரிசையில் பக்தர்கள் வெயிட் பண்ணிட்டு இருந்தாங்க. பொது தரிசன வரிசையை விட விரைவு தரிசன வளாகத்தில் செல்லக்கூடிய 100 ரூபாய் கட்டண தரிசன வரிசையில் பக்தர்கள் கூட்டம் ரொம்ப ரொம்ப அதிகமாக இருக்காங்க. இன்னைக்கு வழக்கமாக நம்ம வீடியோவில் புதன்கிழமைகளில் பக்தர்கள் கூட்டம் கம்மியாக தான் இருப்பாங்கன்னு சொல்லியிருக்கோம். அது வந்து சாதாரண புதன்கிழமை. இன்னைக்கு மாத சஷ்டி அப்படிங்கிறதுனால இன்றைய புதன்கிழமை திருச்செந்தூர் முருகன் கோவிலில் பக்தர்கள் கூட்டம் ரொம்ப அதிகமாக இருக்காங்க. அதே நேரத்தில் ஐயப்ப சீசன் நடந்துகிட்டு இருக்கு. அடுத்து வரக்கூடிய 2 மாதங்கள் திருச்செந்தூர் முருகன் கோவிலில் ஐயப்ப பக்தர்களின் கூட்டம் ரொம்ப அதிகமாக தான் இருப்பாங்க. இன்றைய புதன்கிழமை பக்தர்களின் கூட்டத்தில் 90% ஐயப்ப பக்தர்களின் கூட்டம் தான் தரிசன வரிசையில் இருக்காங்க. நம்ம திருச்செந்தூர்ல கடந்த 2 நாட்களாகவே மழை எதுவும் விழல. நேற்று இரவு மட்டும் லேசான சாரல் மழை மட்டும் விழுந்தது. மற்றபடி இன்னைக்கு கிளைமேட் கொஞ்சம் டல்லா இருக்கே தவிர மழை வந்து பெரிய அளவுக்கு விழல. மக்களே, சமூக வலைதளங்கள்ல கடந்த 5 நாட்களாக தென் தமிழகத்தில் விழுந்த மழை வெள்ளம் குறித்து ஒரு சில பொய்யான தகவல்களையும் போலியான வீடியோக்களையும், அதாவது பழைய வீடியோக்களையும் பரப்பிக்கிட்டு இருந்தாங்க. அது பொய்யானது அப்படின்னு சொல்லி நான் நேத்தே ஒரு வீடியோ போட்டிருக்கேன். அதை ப்ளே பட்டனில் கொடுக்குறேன், பார்த்து செக் பண்ணிக்கோங்க. ஒருவேளை இல்லை நீங்க சொல்றது தான் பொய், அது உண்மைதான் அப்படின்னு யாராவது நிரூபிக்க நினைச்சீங்கன்னா அந்த வீடியோவை தாராளமாக எனக்கு சென்ட் பண்ணலாம். அது பொய்ன்னு நான் உங்களுக்கு நிரூபிச்சு காட்டுறேன். திருச்செந்தூர் பற்றிய தகவல்கள், சந்தேகப்படும்படியான வீடியோக்கள் ஏதாவது சமூக வலைதளங்களில் வந்தால் நம்ம திருச்செந்தூர் இன்ஸ்டாகிராம் பக்கத்துக்கு ஷேர் பண்ணுங்க. செக் பண்ணி சொல்ற மக்களே, தினமும் தகவலுடன் என்றும் அன்புடன் நம்ம திருச்செந்தூர்லேருந்து நான் உங்கள் அகிலன்.